அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, உள்நாட்டு மீன் வளர்ப்பு லாபகரமாக உள்ளதால் பல உழவர்கள் மீன் வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நாம் இன்று சந்திக்க இருக்கும் இளைஞர் திரு செந்தில்குமரன் அவர்கள் 3 மீன் குட்டைகளில் உள்நாட்டு மீன் வளர்த்து வருகிறார். இவர் மீன் வளர்ப்பு குறித்து பயிற்சிகள் பெற்று அனைத்து தொழில்நுட்பங்களையும் கடைபிடித்து மீன் உற்பத்தியில் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறார். இது மட்டுமில்லாமல் தன் வயலிலேயே மீன் விற்பனை செய்வதால் கூடுதல் லாபத்தையும் பெற்று வருகின்றார். அவர் அனுபவத்தை பாருங்கள்.
பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ஒரு வருட படிப்பு பட்டப்படிப்பு வந்து இந்த பிரான், அதாவது இறால் வளர்ப்பு பற்றி ஒரு வருஷ கோர்ஸும் படித்தேன். மீன் வளர்ப்பு ஒரு மேம்பாட்டு முகமையில் வந்து அந்த திட்ட அறிக்கையை வாங்கிட்டு நான் அந்த தொழிலை ஆரம்பித்தேன். என்னோடய இப்போ ஏரியா வந்து எவ்வளோனா பரப்பளவு மொத்தம் 2.25 ஏக்கரு என்னோடய குளத்தோட பரப்பளவு. தண்ணி இருக்கிற இடம் வந்து 1 ஏக்கர் 60 சென்ட்டு. இதில் வந்து நான் வந்து இப்போ மீன் வளர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷமாக இந்த மீன் வளர்ப்பு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல இது வந்து புல்டோசர் வச்சு தான் அந்த குளம் வெட்டினேன். முதல்ல மண் பரிசோதனையெல்லாம் பண்ணிட்டேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக அதோட மண்ணோட பிஹெச், தண்ணியோட பிஹெச் இதை வந்து முக்கியமாக பார்க்கணும். மண்ணோட பிஹெச் வந்து 7.5லேருந்து 8க்குள்ளே இருக்கணும். தண்ணியோட பிஹெச்சும் 7.5லேருந்து 8.5 இருக்கணும். அது வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் குளம் வெட்டுறதே ஆரம்பித்தேன். குளம் எப்படி வெட்டுறோம்னா, நம்ம புல்டோசரை வச்சு தரமட்டத்துலேருந்து 2.5 அடி அளவுக்கு நம்ம ஆழத்துக்கு அந்த மண்ணை எடுத்து இந்த கரையில் போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் 2.5 நம்ம வந்து 3.5 அடி வரையும், 2.5 அடி எடுத்தால் 3.5 அடி தண்ணி வரையும் நிறுத்தலாம். அதுக்கப்புறம் 2.5 அடி நம்ம எடுக்கிறோம். எடுத்துட்டு கரையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வயலை உழுவுற மாதிரி ஒரு தடவை உழுதுட்டு அதுக்கப்புறம் ஏக்கருக்கு 40 கிலோ அளவுக்கு சுண்ணாம்பு கணக்கு பண்ணி நம்ம போட்டுக்கணும். எதுக்கு சுண்ணாம்பு நம்ம போடுறோம்னா அதோட பிஹெச்சை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது மீன்களுக்கு எந்த வியாதியும் வராமல் இருக்கிறதுக்காக, முக்கியமாக அந்த அம்மை வியாதியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து சுண்ணாம்பு போட்டோம்னா ஓரளவுக்கு அதை வந்து கட்டுப்படுத்தும். பிஹெச் நியூட்ரல் பண்ணுறதுக்கு ஒரு நிலையாக வச்சுக்கிறதுக்காக சுண்ணாம்பு அவசியம் போட்டாகணும். போட்டதுக்கப்புறம் ஒரு அடி தண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ஏற்றணும். ஒரு அடி ஏற்றின உடனேவே நம்ம வந்து சாணம் போடணும். அது வந்து ஏக்கருக்கு 1 டன் அப்படிங்கிற கணக்கில் சாணம் போடணும். சாணம் போட்டு 15வது நாள் வந்து இன்னொரு ஒரு 2 அடி ஏற்றணும். ஸோ 3 அடி ஆயிடுச்சு. 3 அடி ஏற்றுனதுக்கு அப்புறம் கடைசி ஒரு மாதம் கழித்து மீன் குஞ்சு இருப்பணும். அதாவது தண்ணி விட்டதுலேருந்து ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு 20 நாள், 20 நாளில் வந்து மீன் குஞ்சு விடணும். ஏன் அவ்வளோ நாள் வந்து விடணும்னா இந்த பிளான்டான்ஸ் வந்து உற்பத்தி ஆகணும். மீன் குஞ்சு நம்ம இருப்பு செய்கிறப்ப பிளான்டான்ஸ் இருக்கணும். அது சாணம் நம்ம போடுறப்ப இந்த தாவர நுண்ணுயிர்கள், விலங்கு நுண்ணுயிர்கள் இது வந்து உற்பத்தி ஆயிரும். அது வந்து உற்பத்தி ஆனதுக்கப்புறம் நம்ம மீன் குஞ்சை இருப்பு செய்கிறோம். இருப்பு செய்கிறோன்னா இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ இருப்பு செய்கிறோம் அப்படின்னு நம்ம கணக்கு பார்த்தோம்னா, ஒரு ஏக்கருக்கு சின்ன சைஸ் குஞ்சு, அதாவது விரல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஃபிங்கர் லிங்க்ஸ். ஃபிங்கர் லிங்க்ஸுங்கிறத ஒரு ஏக்கருக்கு வந்து 3000 குஞ்சு வரையும் விடலாம். இல்லை நம்ம வந்து சீக்கிரம் ஹார்வெஸ்ட் பண்ணணும், பெரிய சைஸ் குஞ்சு வேணும், அப்படி பெரிய சைஸாக விடணும் அப்படின்னா ஏக்கருக்கு 2000 விட்டால் போதும். சின்ன சைஸ்னால் 3000, பெரிய சைஸ்னால் 2000. அந்த கணக்கில் நம்ம வந்து விடணும். விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மொதல் ஒரு மாதத்துக்கு அதாவது தீவனம் வந்து ஒரு உரம் தெளிக்கிற மாதிரி, வயலுக்கு எப்படி நம்ம உரம் தெளிக்கிறோம் அது மாதிரி பவுட்ரு ஃபார்மில் கொடுக்கணும். நல்லா அரைச்சி கடலை புண்ணாக்கு, தவிடு, சோள மாவு இதை மூணையும் அரைச்சி நம்ம அப்படியே குளத்துல தூவிடணும் மொதல் ஒரு மாதத்துக்கு. அது என்ன கணக்கில் நம்ம போடணுன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக பாடி வெயிட்டில் வந்து ஒரு 5% சின்ன குஞ்சில் ஒரு 5% கணக்கு பண்ணி அப்ராக்சிமேட்டாக அதை வந்து நம்ம போடணும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு தட்டில் தீவனம் வைக்கணும். அதே தீவனத்தை வந்து நம்ம தட்டில் ஒரு இருப்பு சட்டியோ இதுலேயோ அதே அளவுக்கு நம்ம கலந்து ஒரு 2 இடத்துலையோ 3 இடத்துலையோ வைக்கணும். மூணாவது மாதத்துலேருந்து என்ன பண்ணணும்னா ஒரு பை, நைலான் பை, அதில் வந்து இந்த கொசுவலை துணி மாதிரி இருக்கும். அந்த பையை வந்து நம்ம ஒரு அடிக்கு ஒரு அடின்னு சைஸில் தைச்சிட்டு அங்கங்கே குச்சி அடித்து அந்த பைக்குள்ளே போட்டு எல்லாம் கடலை புண்ணாக்கு, தவிடு, சோள மாவு, மினரல்ஸ், அதாவது அக்ரிமீன் சொல்லுவாங்க, அக்ரிமீன் இல்லை வேறு மினரல்ஸ், தாதுப்பு கலவைன்னு தமிழில் சொல்லுவாங்க. அது மூணையும் கலந்து பையில் வைக்கலாம். அது மூணாவது மாதத்துலேருந்து. ஏன் அந்த பையில் வைக்கணும் அப்படிங்கிறப்ப என்னென்னா, பையில் வைக்கிறப்ப வந்து அதாவது சேதாரம் இருக்காது. தட்டில் வைக்கிறப்ப கொஞ்சம் சேதாரம் இருக்கும். ஆனால் நம்ம குஞ்சில் வேறு வழி இல்லை, அதை வச்சு தான் ஆகணும். மூணாவது மாதத்துலேருந்து நம்ம பையில் வச்சோம்னா சேதாரம் இல்லாமல் நம்ம மீனுக்கு வந்து கரெக்டான உணவு கிடைக்கும். ரெண்டாவது என்னென்னா, அந்த பையில் வைக்கிறப்ப நம்மளுக்கு மீன் வந்து தின்னுச்சா சாப்பிட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம நல்லா உறுதிப்படுத்திக்க முடியும். சப்போஸ் திங்கலை அப்படிங்கிறப்ப அந்த பையில் இருக்கும் அந்த தீவனம். அடுத்த நாள் நம்ம வந்து தீவனத்தை குறைச்சிக்கலாம். ஏன்னா ஒருவேளை ஒன்று நுண்ணுயிர்கள் வந்து குளத்துல அதிகமாக போயிடுச்சு, தாவர நுண்ணுயிர்கள், விலங்கு நுண்ணுயிர்கள் நம்ம சாணம் போடுறதுனால உற்பத்தி ஆகுது. அப்போ வந்து அது அதிகமாக போயிடுச்சு அப்படிங்கிறப்ப தீவனம் கொஞ்சம் குறைச்சி தான் எடுக்கும் மீன். அப்போ வந்து நம்ம தீவனத்தை குறைச்சிக்கலாம். தீவன மேலாண்மை வந்து நம்ம ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் நம்ம பின்னாடி ஏதாவது லாபம் பார்க்க முடியும். சுண்ணாம்பு மாதத்துக்கு ஒரு தடவை ஏக்கருக்கு 10 கிலோ, அது ஏக்கருக்கு 10 கிலோன்னு கணக்கு பண்ணி மாதத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். ஃபஸ்ட்டு மூணாவது மாதம் வந்து மீனை வந்து பிடிச்சி பார்க்கணும், எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு.
வளர்ந்துட்டு அதற்கு தகுந்தாப்புல நம்ம வந்து உணவு எடுக்கணும். இப்போ 3 மாதத்தில் வந்து ஒரு 200 கிராம் 1/4 கிலோ இப்படி வளர்ந்துருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி நம்ம உணவு போடணும், அதோட வெயிட்டில் 3%. இப்போ 100 கிராம் இருந்தால் 3 கிராம் அப்படிங்கிற கணக்கில் வந்து நம்ம உணவளிக்கணும். அப்படி நம்ம கணக்கு பண்ணி உணவளிக்கிறப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாதம் மாதம் பிடிச்சி பார்த்து பார்த்து நம்ம தீவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே போகலாம். நம்ம இறுதியாக ஒரு 10லேருந்து 11 மாதம் வரையும் வளர்ச்சி காலம் நம்மளுக்கு வந்து பிடிக்கணும். நம்ம எப்படி பிடிக்கணும், நம்ம எப்படி வியாபாரம் பண்ணுறோங்கிறது முக்கியம். இதில் நம்ம வந்து பிடிச்சி வியாபாரி கொடுக்குறோமா இல்லை இங்கே உள்ளூர்லேயே விற்பனை சில்லறையில் விற்கிறோமா அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அப்படிங்கிறப்ப இல்லை சில்லறையில் விற்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணிடணும், ஒரு 6 மாதத்துலேயே ஆரம்பிச்சிடலாம். 6 மாதத்துல எப்படிங்கன்னா ஒரு 400-500 கிராம் இருக்கும். அப்போயே வந்து நம்ம பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம எப்படி சில்லறையில் பிடிக்கிறது தான் நம்மளுக்கு லாபம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நம்மளுக்கு லாபகரமாக இருக்கும். நாம் வியாபாரி கொடுத்தோம்னா அவர் 140 ரூபா 130 ரூபா இந்த விலைக்கு தான் எடுக்கிறார். இதே நான் வந்து இப்போ இங்கே பண்ணையிலே வச்சு பண்ணை கரையிலே வச்சு விற்கிறேன், அது மக்களுக்கு நேரடியாக கொடுக்குறேன். மக்களுக்கு நேரடியாக நான் 190 ரூபா கொடுக்குறேன். கிட்டத்தட்ட எனக்கு வியாபாரி கொடுத்தா எனக்கு 50 ரூபா கிலோவுக்கு நஷ்டமாகும். ஒரு கிலோவுக்கு 50 ரூபா நஷ்டமாகும். அதனால் நான் வியாபாரிக்கு கொடுக்குறதே கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுக்கு நேரடியாக கொடுக்குறேன். சில்லறை வர்த்தகம் தான் நம்மளை பொறுத்தவரையும். அப்படி கொடுக்குறப்ப எனக்கு என்ன பண்ணுறேன், அதில் இன்னொரு அட்வான்டேஜ் எப்படின்னா அது வளர்கிறதுக்கும் நம்ம கொடுக்குறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நான் 6-8 மாதம் ஆனதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் இறக்கிடுவேன், அடுத்த பேட்ச் மீன் குஞ்சு விட்டுருவேன். ஏன்னா இது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிடிக்கும், அப்படியே கொஞ்சம் பிடிக்க பிடிக்க அடுத்த பேட்ச் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கும். ஆனால் வியாபாரி கொடுக்குறப்ப அப்படி நான் செய்ய முடியாது. ஒரு பேட்சை விட்டு கடைசி வரையும் வளர்த்து அதை எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். அது மாதிரி நம்ம கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சம்மர் வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு குளம் நான் காய போட்டாகணும். ஒரு குளமோ 2 குளமோ சம்மரில் தான் காய போட்டாகணும். அப்போ என்ன பண்ணுவேன், முடிஞ்சால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை காய போடுவேன். இல்லைன்னா 2 வருஷம் 2 வருஷம் கழிச்சு காய போடுற ஸ்டேஜில் குஞ்சு உரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக நிறுத்திக்குவேன். அது மாதிரி 3 குளம் நான் வச்சுருக்கறனால ஒவ்வொரு குளமும் அப்படியே மாற்றி மாற்றி வருஷத்துக்கு ஒரு குளம் அப்படிங்கிற மாதிரி காய வச்சுக்கிட்டு சம்மர் அப்படியே காய வச்சுக்கிட்டே வந்துடுவேன். குளத்து ஆக்சுவலாக மீன் வளர்ப்புக்கே வந்து உரம் போட சொல்கிறாங்க. நான் வந்து மொதல் ஒரு 2-3 வருஷம் போட்டேன். அதில் நிறைய பிரச்சனையை நான் பார்த்தேன். என்ன உரம் போட்டான், என்ன சொல்கிறாங்கன்னா மாதம் மாதம் 2 கிலோ யூரியா 3.5 கிலோ சூப்பர் போடுங்க அப்படிங்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு. நான் ஆரம்பத்தில் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது போடுறதுனால என்ன ஆகுதுங்கன்னா நாளாக நாளாக இந்த ஒரு பாசம் வர ஆரம்பிச்சிருதுங்க. உருண்டை பாசம், அப்புறம் அந்த நார் பாசின்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய நார் பாசி கூட ஓரளவுக்கு அரித்து எடுத்துடலாம். உருண்டை பாசி வந்தால் பெரிய ப்ராப்ளம், மீன் வளராது, மீனை பிடிக்க முடியாது, ஃபுல்லாக கவர் ஆயிரும், குளத்தே மூடிடும், அரிக்க அரிக்க வந்துக்கிட்டே இருக்கும், அரிச்சரி கரையில் கொட்டை கொட்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த உரம் போடுறதே நான் சுத்தமாக நிறுத்திட்டேன். உரம் போட்டு நான் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சுங்க. 10-15 வருஷமாக உரமே போடுறதில்ல. சுத்தமாக சாணம் மட்டும்தான். சாணம் போடுவேன், கோழி எரு கிடச்சா கோழி எரு போடுவேன். ஆனால் முழுக்க முழுக்க இயற்கை உரம். முக்கியமாக நான் என்னென்ன ரகம் வளர்க்குறேன்னு உங்களுக்கு சொல்ல மாதிரி இருக்கேன். மொத்தம் இதில் வந்து 7 ரகம் இருக்குது. கட்லா, ரோகு, மிர்கால், அப்புறம் வெள்ளிக்கெண்டை, புல்கண்டை, சிசி கண்டை, புட்லா இந்த வெரைட்டி இருக்குது. 7 வெரைட்டியில் வந்து நான் வந்து என்னோடய விற்பனை வாய்ப்புக்கும் என்னோடய அனுபவத்துலேயும் நான் வந்து வளர்க்குறது வந்து கட்லா, ரோகு, மிர்கால், புல்கண்டை இது 4 தான் மெயினாக நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வளர்க்குறது. அதுதான் இங்கே வந்து விற்பனை வாய்ப்பு இருக்குது. அந்த இப்போ வந்து கட்லாவுக்கு வந்து அதிகமாக ஜூ பிளான்டான் தேவைப்படும், அதாவது விலங்கு நுண்ணுயிர்கள் அது வந்து தேவைப்படும். அதுக்காக இப்போ வந்து சாணமே போடாமல் வளர்த்தோம்னு வச்சுங்க, அந்த கட்லா வளரவே வளராது, சுத்தமாக வளராது. அதுக்காக கட்லா வந்து விலங்கு நுண்ணுயிர்களை சாப்பிட்டு வரும். கட்லா வந்து அந்த விலங்கு நுண்ணுயிர்களை தண்ணியில் மேல் மட்டத்தில் இருக்கும். ரெண்டாவது ரோகு, நடுவில் இருக்கிற இதை வந்து சாப்பிட்றது வந்து ரோகு, அதாவது தாவர நுண்ணுயிர்கள் விலங்கு நுண்ணுயிர் ரெண்டையுமே சாப்பிடும். மிர்கால் என்ன பண்ணுன்னா அழுகிய பொருள்களை மட்டும் சாப்பிடக்கூடியது, அதாவது அதோட கழிவு, தாவர கழிவுகள், இந்த புல்கண்டை விட்றோங்களே அது சாப்பிட்டு வர்ற கழிவுகள், அதோட கழிவுகளை வந்து மட்டும் சாப்பிட்டு வளர்கிறது. எல்லா மீனுமே அது நம்ம போடுற உணவை உபரி தான் நம்ம சப்ளிமெண்ட் ஃபீடிங் சொல்லுவோம். உபரியாக அந்த ஃபீடிங்கை சாப்பிட்டு வளரக்கூடியது. புல்கண்டைக்கு இன்னொரு பேர் என்ன, உணவு இடும் எந்திரம் அப்படிம்பாங்க. புல்கண்டைக்கு நிறைய புல் போட மாட்டோட அதிகமாக சாப்பிடும். தன்னோட எடையில வந்து 4லேருந்து 5 மடங்கு வரையும் புல்கண்டை சாப்பிட்றதுக்கு கெப்பாசிட்டி உள்ளது. அப்படிங்கிறப்ப அது புல்கண்டை சாப்பிட்டு சாப்பிட்டு அதோட போகிற கழிவு நம்ம எப்படி குளத்துக்கு சாணம் போடுறோம் அது மாதிரி அதுக்கு அது ஒரு இயற்கை உரமாக போட்டுக்கிட்டே வந்துடும் குளத்துக்கு. அதனால் புல்கண்டை வந்து அவசியம் விடணும். புல்கண்டை விட்டால் அவசியம் கரையில் புல் இருக்கணும். கோ 1 4 கோ 4 புல் இருக்கணும். அல்லது பக்கத்தில் வாழை மட்டை இது மாதிரி ஏதாவது இருக்கணும். இருந்தால் தான் புல்கண்டை விடணும். இல்லை நம்ம இயற்கையிலேயும் கரை ஓரத்தில் நிறையா புல் வந்துருச்சு அப்படிங்கிறப்ப புல்கண்டை விடலாம். இப்படி சில பேர் இந்த ஓரத்துலலாம் சிமெண்ட்டு கட்டையெல்லாம் கட்டியிருப்பாங்க. அப்படிங்கிற புல் எங்களால் போட முடியல அப்படின்னா புல்கண்டை நம்ம விட வேண்டியதில்லை. ரெண்டாவது சிசி சில பேர் விட்றாங்க. நல்லா கரை அமைப்பு வந்து நல்லா இருந்துச்சுன்னா, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா மட்டுமே வந்து சிசி கண்டை விடணும். இல்லைன்னா சிசி என்ன பண்ணும், கரையை நோண்டி நோண்டி கிட்டத்தட்ட 1 அடி 2 அடிக்கு வந்து கரையை இது பண்ணிடும். அதான் புதுசாக குளம் வெட்டுறாங்க, முக்கியமாக சிசி கண்டையை உடையக்கூடாது. ஏன்னா அதை கரையை வந்து நிச்சயம் டேமேஜ் பண்ணிடும். ரெண்டாவது சிசி கண்டையில் என்ன பிரச்சனைனா 3-4 மாதத்தில் அது சினையாயிரும். சினையாயிரப்ப என்ன பண்ணுறாங்க, வாங்குறவங்க யோசிப்பாங்க, பயிர் என்னங்க உப்பி இருக்குங்க, வாங்கினா 1 கிலோ மீன் வாங்கினா அதில் 300 கிராம் 400 கிராம் முட்டையே போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சிசி கண்டை முடிஞ்ச வரையும் விடுறதை தவிர்க்கிறது நல்லது. குளம் வந்து தயாரிக்கிறப்ப வந்து அந்த தண்ணியோட பிஹெச், மண்ணோட பிஹெச் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்த்தாகணும் என்னன்னா, அதோட சாயில் டெக்ஸ்சர் அப்படிம்பாங்க, அதாவது மண்ணோட தன்மை. மண்ணோட தன்மை எப்படின்னா, இப்போ வந்து மேலே வந்து இருக்கிற மண் வந்து நல்லாயிருக்கும், களிமண்ணாக இருக்கும், ஒரு அடி வரையும் நல்லாயிருக்கும். கீழே பார்த்திங்கன்னா மணலாக இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தண்ணி நிற்காது. தண்ணி நிற்கலைன்னா மீன் வளர்க்க முடியாது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம், நம்ம எவ்வளோ குளத்தோட ஆழம் வெட்ட போகிறோம், 2.5 அடி வெட்ட போகிறோன்னா 2.5 அடிக்கு நம்ம ஃபஸ்ட்டு இப்போ தென்னை மரத்துக்கு எப்படி குழி வெட்டுறோம் அதே மாதிரி முதல்ல ஒரு குழியை வெட்டி பார்த்துக்கணும். 2.5 அடியில் வந்து மண் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். களிமண்ணாக இருக்கா மணலாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு என்ன 2.5 அடி வெட்டிட்டு அதில் நம்ம ஒரு தண்ணியை ஒரு அடி 2 அடிக்கு தண்ணியை நிறுத்தி பார்க்கணும். நிற்கிதா, எவ்வளோ நேரம் நிற்கிதுன்னு பார்க்கணும். ஒரு மணி நேரம் நின்றுச்சுன்னா போதும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆரம்பத்தில் நின்றுச்சுன்னா போதும், ஓரளவுக்கு மீன் வளர்ப்புக்கு ஏற்றதாக இருக்கும். இல்லை விட்ட உடனே இழுக்குது இழுக்குது அப்படின்னு பார்த்தா அடியில் ஏதோ சாண்டியாக இருக்குது, மணல் சாரியாக இருக்குது, அதனால் இது வந்து மீன் வளர்ப்புக்கு ஏற்றது அல்ல அப்படின்னு அந்த இடத்த நம்ம யோசித்து செய்யணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, மணலாக இருக்குது பரவாயில்ல நான் மண்ணை அடித்து கொண்டு வந்து மீன் வளர்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி வளர்க்குறப்ப அது நம்ம வந்து அதிகமாக அப்படியான செலவு வரும். ரெண்டாவது நம்ம 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 3 வருஷத்துக்கு மண் வரை எடுக்கணும். அப்படிங்கிறப்ப அது வந்து அவ்வளோ வந்து உகந்ததாக இருக்காது. அதனால் களிமண் பரப்பான இடத்துல வந்து மீன் வளர்க்குறது தான் ரொம்ப நல்லது. தண்ணி நிற்கணும், முக்கியமாக தண்ணி நிற்கணும். ரெண்டாவது நம்ம உணவு வந்து நான் சொன்னேன் எப்படி போடணும், எத்தனை சதவீதம் போடணும்னு சொன்னேன். என்னென்ன உணவு நாங்கள் வந்து போடுறோம்னா தவிடு, கடலை புண்ணாக்கு, சோள மாவு, தாது உப்பு கலவை. தாது உப்பு கலவை வந்து நம்ம கால்நடைத்துறையில் வந்து ஒரு கிலோ 40 ரூபான்னு கொடுக்குறாங்க. அதை நம்ம வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். அது வந்து நம்ம வெளியில் வாங்கினோம்னா 90 ரூபா 100 ரூபா வரையும் போகுது. அதனால் நம்ம கால்நடை பல்கலைக்கழகத்தில் வந்து வாங்கி நம்ம அதை உபயோகப்படுத்தலாம். அது எப்படின்னா 100 கிலோவுக்கு 1 கிலோ, 100 கிலோ தீவனத்துக்கு 1 கிலோங்கிற கணக்கில் நம்ம வந்து கொடுக்கலாம். அதாவது உடல் எடையில் வந்து 3% அப்படிங்கிற கணக்கில் வந்து நம்ம கொடுக்குறோம். இது என்னென்ன சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து தவிடு வந்து எப்படின்னா 3 பங்கு தவிடுக்கு வந்து 1 பங்கு கடலை புண்ணாக்கு அப்படிங்கிற கணக்கில் வந்து கொடுக்கலாம். முழுக்க முழுக்க அதை ஒரு 50லேருந்து 60% வந்து இயற்கை முறையிலே வளர்க்குற மாதிரி பார்க்கணும். இயற்கை முறையெல்லாம் எப்படின்னா சாணம் போட்டு அதில் வர நுண்ணுயிர்களை வச்சு நம்ம வளர்க்குறோம். இப்போ புல்கண்டைக்கு வந்து நம்ம ஒன்றும் தீவனமே கிடையாது, இந்த இலை இதெல்லாம் போட்டு வளர்த்துறோம். அது போடுற கழிவு வந்து அதுக்கு உரமாகுது, குளத்துக்கு தாவர உயிர்கள் நுண்ணுயிர்கள் உற்பத்திக்கு உரமாகுது. ரெண்டாவது அடிமட்ட மீன்கள் மிருகால் சாதா கண்டை அதுக்கு உணவாகுது. ஒரு வருடம் எனக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சது 1.5 டன் எனக்கு வந்து கிடைக்கிது. அதாவது ஒரு ஏக்கருக்கு 1.5 டன். 1.5 டன் அப்படிங்கிறப்ப நான் ஸோ இப்போ 190 ரூபான்னு கொடுக்குறேன். மீனோட விலை வந்து 190 ரூபான்னு வாங்கி கொடுக்குறேன். அப்படின்னு நம்ம கொடுக்குறப்ப 1.5 டன்னுக்கு வந்து 2,85,000 வருது. இதில் வந்து செலவு வந்து எப்படியும் 85,000, குறைஞ்சது 85,000 ஆயிரும். தீவன செலவு, கூலி, மீன் பிடிக்கிற கூலி, தீவன கூலி, சாணி அள்ளி போடுற கூலி, குளம் தயாரிக்கிறது, இதெல்லாம் சேர்த்தோம் எப்படி ஒரு 85,000 ஆயிரும். ஸோ நிகர லாபம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது 2 லட்சம் வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து இது கரையில் வந்து இருக்கிற தென்னை மரம், வாழை மரம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு உபரியாக ஒரு வருமானம். முடிஞ்ச வரையும் நாங்கள் வந்து இடைத்தரகர் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, கத்தரி, மிளகாய், தக்காளி போன்ற பயிர்களை நடவு செய்ய தேவைப்படும் நாற்றுகளை நிலத்தில் தரையில் வளர்ப்பதைக் காட்டிலும் நிழல் வலை குடிலில் குழித்தட்டுகளில் வளர்த்து நடவு செய்தால் விதை அளவும் மிச்சப்படும், குறைந்த செலவில் வாளிப்பான நாற்றுகளும் கிடைக்கும். எனவே குழித்தட்டுகளில் தயார் செய்யப்பட்ட நாற்றுகளுக்கு தேவை அதிகரித்து கொண்டே வருகிறது. இதை பயன்படுத்தி நிழல் வலை குடிலில் காய்கறி நாற்றுகளை உற்பத்தி செய்து வருபவர் அரியலூர் மாவட்டம் உத்திரக்குடி திரு கொளஞ்சி அவர்கள். இன்றைய நிகழ்ச்சியில் குழித்தட்டுகளில் காய்கறி நாற்றுகள் உற்பத்தி செய்யும் முறைகளை நமக்கு விளக்குகிறார் திரு கொளஞ்சி அவர்கள்.
இந்த நெல் வலைகளை வந்துட்டுங்க நம்ம வந்துட்டு இங்கே உள்ளூர் விவசாயிகளுக்கு தேவையான கன்றுகளை வந்துட்டு செய்யலாம் முனைப்பாக இருக்கிறோம். அதில் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு இங்கே தேவையானது வந்து முதல்ல வந்துட்டு கத்திரி. கத்திரியை பொறுத்தளவு இங்கே வந்து ஒரு ரகம் வந்து நல்லா சந்தைப்படுத்துவதற்கு மிக எளிமையாக இருக்கிறது. ஒரு ரகம் வந்துட்டு அது பேர் அம்முன்னு சொல்லுவாங்க. அந்த கத்திரி தான் இங்கே மக்கள் விரும்புகிறாங்க. இது ஏன் நம்ம வந்து விவசாயிகளை மட்டும் வாங்க வராங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீடுகளில் போது அவங்க சொந்த நிலத்தில் போடும்பொழுது காலதாமதமாகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து விதைகளை வந்து அதிகப்படியாக செலவாகிறது அவங்களுக்கு. இன்னொன்று தண்ணி வந்துட்டு விரையும் அதிகமாக அவங்களுக்கு செலவாகுது. இதெல்லாம் காரணமாக காமிக்கும் பொழுது நமக்கு வந்துட்டு ரொம்ப இது விலை குறைவாக கிடைக்கிது அவங்களுக்கு வந்துட்டு. அதனால் என்ன பண்ணுறோம், நாங்கள் வந்து கத்திரி நாற்றை வந்து நாங்களே தயார் பண்ணி அதை கொடுத்துட்றோம் வந்துட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, நம்ம பெரிய குளம் 1 பெரிய குளம் 2 மாதிரியே ஒரு ரகம் இருக்குதுங்க. அதை வந்து ஹைப்ரிட்டு எல்லா சீதோஷ நிலையிலும் நமக்கு வரக்கூடியதுங்க அந்த தக்காளி வந்துட்டுங்க. அந்த தக்காளி வந்துட்டு அதுவும் நான் வந்துட்டு இங்கே பண்ணியிருக்கிறோம் வந்துட்டுங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா மிளகாயை பொறுத்தளவு காய் மிளகாய், காய்க்காக பண்ணக்கூடிய மிளகாய் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கம்பெனி இந்த ஏரியாவுக்குள்ளே விரும்பி வாங்கக்கூடிய பொருள் வந்துட்டுங்க அந்த காய்கறி வந்துட்டுங்க. அதே வந்து இங்கே நல்லாவே பயிர் பண்ணியிருக்கோம் நம்ம வந்துட்டுங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்துட்டு சாமந்தி பூன்னு சொல்லுவோம், நம்ம இதில் மேரி கோல்டுன்னு சொல்லக்கூடியது. இங்கே நிறைய இப்போ வந்து அந்த முக்கியத்துவம், அதோடைய முக்கியத்துவம் என்னென்னா இப்போ தான் மக்கள் புரிஞ்சிருக்காங்க இந்த பூக்கள். ஏன்னா பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு சொன்னாக்கா வந்துட்டு ஒரே மாதிரி எல்லா பயிரும் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணுங்கிறது நோக்கத்தில் வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, பூச்செடிகளாக பண்ணுறதுக்கு எல்லாம் கொஞ்சம் தயார் பண்ணி கேட்டாங்க. அந்த விவசாயிகள் விருப்பத்துக்கு ஏற்ப இப்போ என்ன பண்ணோம், நாங்கள் வந்து ஒரு 5000 செடி வரைக்கும் இப்போ வந்து ட்ரையல் போட்டிருக்கோம். நம்ம வந்து நல்லா நல்லா வந்துருக்குது வந்துட்டு. அதே மாதிரி வந்துட்டு யாருமே செய்யாத வேலைன்னா அந்த கொடி வகை பயிர்களை யாரும் வந்து இந்த மாதிரி குழித்தட்டுகள்லாம் போட்டது கிடையாது. அதை நாம் வந்து என்ன பண்ணுறோம், விவசாயிகள் வந்துட்டு இதெல்லாம் கேட்டாங்க, இதெல்லாம் போட்டுருந்தா ஏன் வராதான்னு கேட்டாங்க. இல்லை நீங்கள் கட்டாயம் வரும், இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி ஒரு இதில் பண்ணால் இப்போ அதில் என்ன பண்ணுறோம், பாகல்காய் கொஞ்சம், வெள்ளரிக்காய் நம்ம சாப்பிட்ற வெள்ளரி, அந்த வெள்ளரிகளையும் கொஞ்சம் போட்டிருக்கோம் வந்துட்டு. அதே மாதிரிங்க எனக்கு பக்கத்தில் வந்து எனக்கு 2 சர்க்கரை ஆலைகள் இருக்குதுங்க. இந்த சர்க்கரை ஆலைகளில் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு என்னை கேட்டாங்க, கரும்பு நாற்று வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்குது, நீங்கள் போட்டு தரலாமான்னு கேட்டாங்க. இப்போ நான் வந்து மாதத்துக்கு வந்து ஒரு 2 லட்சம் கன்று வரைக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதை பயிர் செய்ய பயிர் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நடவு நட்டிருக்கோம், நாத்தங்களில் பயிர் பண்ணி செஞ்சுருக்கோம் வந்து நம்ம வந்துட்டு. அதே மாதிரி இங்கே பீன்ஸ் போட்டிருக்கோம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு பீன்ஸ் வராதுங்க, இருந்தாலும் போட்டு வச்சுருக்கேன் நான். நல்லா தான் வந்திருக்குது, ஒரு சில நல்லா தான் வந்திருக்குது ஒரு பகுதி வந்துட்டுங்க. அதே மாதிரி வந்துட்டுங்க கீரை வகைகள் கொஞ்சம் அதையும் கொஞ்சம் நான், ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு கீரைகளோட முக்கியத்துவம் என்னென்னு நிறைய பேர் தெரிஞ்சிருந்தாலும் கூட கிராமத்தில் அவ்வளோ தெரியுது. இப்போ கிராமம் மறைஞ்சு போச்சு, மங்கி போச்சு, எல்லாம் டவுனில் வந்து இரும்ப ஆரம்பிச்சிட்டாங்களா, விலைக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு பார்த்தேன். அதையும் இப்போ நம்ம வந்து கொஞ்சம் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோங்க வந்து. இதுதாங்க இப்போ நாங்கள் நடைமுறைப்படுத்திருக்கக்கூடிய விஷயம், நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கோங்க வந்துட்டு. இது தயார் பண்ணுவதற்கு மூலதனம் நிறையா வேணும். வங்கிகளை பார்த்தேன். வங்கிகள் பார்த்திங்கன்னா முறையாக எனக்கு சரியாக ஒத்துழைப்பு சரியாக அளிக்கலை. என்னுடைய சொந்த தொழில், சொந்த முதல், ப்ளஸ் கொஞ்சம் கூட கூட ஏதோ கொஞ்சம் மக்கள்கிட்ட கொஞ்சம் கடனை வாங்கி போட்டு இந்த ஒரு பெரிய நர்சரியை உருவாக்கணும்னு சொல்லி இப்போ நான் ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான் வந்துட்டுங்க. ஒவ்வொரு பொருளாக நான் வாங்கி உட்காந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல வந்து அந்த ட்ரே வாங்கினேன். ஒசூரில் இருந்தால் ட்ரே வாங்கிட்டு வந்தேன் நான். அதன் பிறகு கோகோபீட்டு முதல்ல வாங்கினா அது விலை அதிகமாக தெரிஞ்சுது எனக்கு கோகோபீட்டை பொறுத்தளவு எனக்கு. அப்போ நானே ஏன் உற்பத்தி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அப்படின்னா நானே வந்துட்டு அந்த தென்னை நார் கழிவு நார் உற்பத்தி உள்ள ஃபேக்ட்ரி போய் நான் ஆலையில் போய் பார்த்தம்பொழுது எனக்கு கொஞ்சம் கிடச்சிது, எனக்கு மலிவாக கிடச்சிது எனக்கு. அப்போ கிடைக்கும் பொழுது நான் வாங்கி கொண்டு வந்து இங்கேயே நான் தயார்படுத்த ரெடி ஆகிட்டேன். நான் வந்துட்டு தயார்படுத்தும் பொழுது அது எப்படி தயார்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, மக்கின அந்த நார்க்கழிவை கொண்டு வந்து பரப்பி வச்சு அதை ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அடுக்கி அதில் வந்து ஃப்ளோரிடஸ் அங்கிற ஒரு காளானை அதில் பரப்பி விட்டு கொஞ்சம் யூரியா மிக்ஸ் பண்ணி ஒரு 4 அடுக்கு 5 அடுக்காக செஞ்சு அதில் பிறகு சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைரலம், பாசோபாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்களை கலந்து அதன் பிறகு ஒரு 20 நாள் 25 நாள் கழித்து நான் இந்த ட்ரேயில் குழித்தட்டுகள் சொல்லக்கூடிய ட்ரேயில் கொண்டு வந்துட்டு அதை பரப்பணும். பரப்பிட்டு அந்த இதில் வந்துட்டு திரும்பவும் வேம் சொல்லக்கூடிய விசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரேசாங்கக்கூடிய வேம் அதையே கலந்து நான் வந்து ஒரு பாதி அளவுக்கு தட்டில் அந்த கோகோபீட்டுங்கிறத நிரப்பிட்டு அதன் பிறகு அது மேலே விதைகளை விட்டு 10 அடுக்குகளாக பேக் பண்ணி கட்டி ஒரு 3 நாளுக்கு அதை வைத்திருந்தோம். வைத்த பொழுது 4வது நாள் திறந்து பார்த்தோம்னு சொன்னாக்கா முளையிட்டு இருக்கும். ஒரு 10% முளையிட்ட பிறகு மொத்த பேக்கிங்களையும் நல்லா ஓப்பன் செய்து திறந்துட்டு அதனை வந்துட்டு வரிசைப்படுத்தி அடுக்கி வச்சுருக்கோம். தெளிப்பானால் தண்ணியை தெளித்து பாசனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு பூவாளியை கொண்டு நீரை வந்துட்டு நம்ம தெளிச்சுக்கிட்டு இருந்தோம். இதன் பிறகு ட்ரைகாண்டால்னு சொல்லக்கூடிய வளர்ச்சி ஊக்கிகளை வந்துட்டு 1 ml 1 litre என்ற அளவில் கலந்து அந்த பயிர்கள் இலைகள் மீது இலைவழி உரமாக தெளித்தோம். அதை கூட வந்துட்டு 19 19 19 கூடிய நீரில் கரையக்கூடிய உரங்களையும் ஒரு 5 கிராம் லிட்டருக்கு என்ற ஒரு முறையில் கலந்து அதையும் கலந்து தெளித்தோம். இதை நான் வந்து ஒரு 20 நாள் வரைக்கும், அதாவது வாரத்தில் ஒரு நாள் இரண்டு முறை மட்டுமே செஞ்சுருக்கிறோம் நம்ம வந்துட்டு. அதன் பிறகு 25 நாள் நமக்கு வந்துட்டு விற்பனைக்கு தயாராகிவிட்டது.
மேலும் வந்துட்டு இந்த நிழல் வலை வந்துட்டு நான் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து நானே இதை வந்து எப்படி பண்ணணும், நாளைக்கு வந்துட்டு இது கிழிஞ்சு போச்சுனாக்கா திருப்பி நம்ம வந்துட்டு எப்படி மாற்றணும், எல்லா இதுகளையும் எப்படி வடிவமைக்கணுங்கிறத பிளான் பண்ணி நெட்டு போல்ட்டு போகிற அளவுக்கு அதை பண்ணோம்னாக்கா ஏதாவது உடஞ்சினாலோ இல்லை போச்சுனாலோ வளைஞ்சதுனாலோ நம்ம மாற்றிட்டு திருப்பி பண்ணுற மாதிரி அதே ஒரு அமைப்பாக அதை செஞ்சுருக்கேன் நான் வந்துட்டுங்க. இப்போ வந்து நம்ம நர்சரியில் பொறுத்தளவு என்ன சிரமங்கள் இருக்கிறது, என்ன நல்ல நன்மைகள் இருக்கிறது, அதில் வந்துட்டு ஈஸியான வேலைன்னா நர்சரி செய்வதனால எந்த ஒரு சிரமமும் கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய வேலை முக்கியமாக தண்ணி பாசனம், முக்கியமாக தொழில்நுட்பம் ஆல்ரெடி நம்ம வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு நமக்கு வந்துட்டு. அதை பற்றி பெரிய யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை குறிப்பாக நம்மளை சார்ந்த வேளாண் பட்டதாரிகள் வந்துட்டு இதை சிறப்பாக செய்கிறத செஞ்சால் நல்ல வருமானம் ஈட்டுவதோட மக்களும் நிறைய அதில் வந்துட்டு பயனடைவாங்கிறதுல வந்துட்டு எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. குறிப்பாக சொல்ல போனாக்கா இன்றைக்கி மக்கள் வந்து நம்மளை வச்சு நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. அதை வந்து அவங்க தெரிஞ்சது கூட இல்லாமல் நாமளும் ஒரு வருமானத்தை வந்து பெருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குதுங்கிறது என்னுடைய கருத்துங்க வந்துட்டு. நிறைய இடங்களுக்கு வந்துட்டு இலவசமாக சில ஆலோசனைகளை செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நிறைய இடங்களில் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் வந்துட்டு 100 ஏக்கரா, 200 ஏக்கரா, 300 ஏக்கரா அந்த மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்ன ஒரு முக்கியத்துவம்னு கேட்டிங்கனாக்கா வந்துட்டு நம்ம கொடுக்கக்கூடிய தரமான கன்றுகள் தான் நம்மளை வந்து அவங்கள வந்து வரவழைக்கிறாங்க அவங்க. இதுதான் வந்து நாங்கள் செய்யக்கூடிய விஷயம். இன்னொன்று, நம்முடைய வேளாண் பட்டதாரிகள் வந்து முக்கியமாக தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சில தொழில்களை வந்து செய்வதற்கு முன் வருவதில்லை. காரணம் வந்துட்டு அவங்களுடைய பொருளாதார பின்னடைவு, ப்ளஸ் வந்துட்டு நேரடியாக வந்துட்டு அவங்க யாரையும் போய் அணுகாமல் இருப்பது தான் என்னோடய முக்கிய காரணமாக இருக்குது. நான் வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக நான் போய் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தேன், சில அமைச்சர்களை பார்த்தேன், நம்முடைய வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு போனேன், அவங்க சில ஐடியா கொடுத்தாங்க. அந்த ஆலோசனைப்படி தான் நான் இந்த மாதிரி ஒரு நாற்றுப்பண்ணை அமைப்பதற்கு எனக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. அந்த இதன் மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள்கிட்ட.